முதல்வருக்கு கீழே வரிசையாய் படிக்கட்டில் உட்கார்ந்திருந்த RMV உட்பட அமைச்சர்கள் அனைவரும் எழுந்தனர். படிக்கட்டுகளை தாண்டி பிரதமர் ராஜீவ்காந்தி கூட்டத்துக்குள் இருந்து வந்தார். மலர் வளையம் வைத்து வணங்கிவிட்டு முதல்வரை பார்த்தபடியே சற்று நேரம் நின்றார். பிரதமர் புறப்பட்ட அடுத்த ஒரு மணி நேரத்துக்குள் கடற்படை வீரர்கள் மலர் வளையத்தோடு ஒரு தட்டு நிறைய பூக்களுடனும் முன்வர ஜனாதிபதி வெங்கட்ராமன் தன் துணைவியாருடன் வந்தார். அவரை தொடர்ந்து கவர்னர். இப்படி ஒரே விஐபிகள் மயமாய் இருந்தது. தன் புதல்வர்கள் ராம்குமார் பிரபுவுடன் வந்த சிவாஜி கணேசன் பண்ருட்டி ராமச்சந்திரனை தழுவிக்கொண்டு அழுதார். குழந்தை போல தேம்பியபடி, இன்னைக்கா நேத்துக்கா 40 வருஷமா அண்ணன் தம்பியா இருந்தோமே, எதுனாலும் நீ என்ன வந்து பார், ஏன் நீ வரமாட்டேங்கிற நாரே, இனி நான் யாருக்கிட்ட போவேன் என்று சிவாஜி குமுறிக்கொண்டு இருந்தபோது ஆந்திர முதல்வர் NT Ramarao மண்டபத்துக்குள் நுழைந்தார். அடுத்த சில நிமிடங்களில் கருப்பையா மூப்பனார், பழனியாண்டி உள்ளிட்ட காங்கிரஸ் பிரமுகர்கள் வந்து சேர்ந்தனர். ஒரு அதிமுக பிரமுகர் RMVயிடம் வந்து, ரஷ்யாவில் லெனினின் உடலை ரசாயன திரவத்தில் வைத்திருக்கிற மாதிரி தலைவர் உடலையும் வைக்கணும். சென்னையிலேயே ஒருவர் தான் அப்படி செய்து தருவதாக பல முறை கல்வி அமைச்சருக்கு பெட்டிஷன் கொடுத்திருக்கிறார் என்றார். சற்று யோசனையுடன் இருந்த RMV, அதெல்லாம் வேண்டாம், தலைவர் அதை விரும்ப மாட்டார், அண்ணாவை போல சந்தன பெட்டிக்குள் வைத்து அடக்கம் செய்யலாம் என்றார். அந்த பிரமுகர் விடாப்படியாக, சந்தன பெட்டி நாட்பட நாட்பட கரைஞ்சு போகும், நான் கண்ணாடி பெட்டியில் ரசாயன திரவத்துக்குள் தலைவரை வச்சு அதை சந்தன பெட்டிக்குள் வைத்து விட்டால் உடல் அப்படியே இருக்கும் என்றார். சற்று யோசித்த RMV, எக்ஸ்பெரிமெண்டலா எதையும் செய்ய முடியாது, முறையல்ல, அதெல்லாம் வேண்டாம் என்று மறுத்தார். பின்னர் நெடுஞ்செழியன், RMV, Panruti Ramachandran அடங்கிய குழு ஒன்று முதல்வர் அடக்கம் செய்யப்பட இருந்த இடத்தை பார்வையிட கிளம்பியது. போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் ஜெயலலிதாவிடம் சென்று, காலையிலிருந்தே நின்றுட்டு இருக்கீங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கங்க மேடம் என்றார். ஜெயலலிதா அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. நின்ற இடத்திலேயே அசையாமல் இருந்தார். முதல்வரின் நெருங்கிய உறவினர்களை அழைத்தார் DGP Ravindran. இறுதி சடங்குகள் குடும்ப வழக்கப்படித்தானே என்றார். அவர்கள் ஆம் என்றதும், நீங்க இப்போ தோட்டத்துக்கு புறப்படுங்க, நாளை மதியம் 2 மணிக்கு அடக்கம் செய்யும் இடத்துக்கு வந்துடுங்க, நீங்க மறுபடியும் நாளைக்கு இங்க வந்து ஊர்வலத்தில் மாட்டிக்க வேண்டாம் என்று அவர்களை ராமாவரம் அனுப்பி வைத்தார். திரும்பிய திசையெல்லாம் ஆண்களும் பெண்களுமாக முண்டியடித்துக் கொண்டு இருந்தனர். வழி நடுக பலர் கை கால்களில் போலீசாரிடம் பெற்ற தடியடி தழும்புகளும் இரத்த சிராய்ப்புகளும். மாலை 6 மணிக்கு அண்ணா சிலைக்கு அருகே வந்தபோது வெளியூர்களிலிருந்து வந்து சேர்ந்தவர்கள் மூட்டை முடிச்சுகளுடன் முதல்வர் முகம் பார்க்க வரிசையாக காத்து கிடந்தனர். ஒரு காவல்துறை அதிகாரியிடம், அவரை உயிரோடு பார்க்கவுள்ள வந்தேன், என்ன அடிங்க, அடிச்சு கொள்ளுங்க, என் சாமியை பார்க்காம நான் ஊர் திரும்ப மாட்டேன்.
என்று இரு கைகளாலும் மாறி மாறி அடித்து கொண்டு கதறினார். கிராமத்து பெரியவர் ஒருவர். இப்படி ஆயிரக்கணக்கானோர் மறுநாள் மதியம் வரை சாப்பாடு தண்ணீர் எதுவும் இல்லாமல் நத்தையாய் நகரும் வரிசையில் காத்து கிடந்தனர். திருவல்லிக்கேணி பகுதியிலிருந்து எழிலகம் வரை வரிசை இருந்தது. வெளியூரிலிருந்து வந்திருந்த பெண்மணி ஒருவர், நாங்க தவமிருந்து பெத்த தலைப்புள்ள போயிடுச்சே, எங்க குலதெய்வத்தின் உசிரே கொள்ளை போயிடுச்சே, ஐயா ஐயா என்று கதறினார். கை குழந்தையுடன் வரிசையில் கண்ணீர் மல்க நின்ற ஒரு இளம்பெண், இனி எங்களுக்குன்னு யாரு இருக்கா, எங்களை அனாதையா தவிக்க விட்டுட்டு போயிட்டாரு புரட்சி தலைவர் என்று விசும்பி விசும்பி அழுதார். கோவையிலிருந்து மருத்துவ பல்கலைக்கழக விழாக்கென்று பஸ் பிடித்து வந்திருந்த ஒரு குழுவிடம் எழிலகம் அருகே பேச்சு கொடுத்தோம். நான் தழுதழுக்க சொன்னார், அடிமட்ட தொண்டனை மதிச்ச கடவுளுங்க அவரு, நாங்க இன்னும் நம்ப மாட்டோங்க, பல தடவை ஆன மாதிரி இதுவும் வதந்தியா போயிடணுமுங்க, இதே செய்தி எங்க ஊர்ல இருந்து கேட்டிருந்தா நம்ப மாட்டோமுங்க, இது இப்பவும் வதந்தியா போகணுமுங்க என்று குமுறி குமுறி அழுதார் அந்த அதிமுக தொண்டர். ராஜாஜி ஹாலில் முதல்வரின் உடல் பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்ட அதே சமயம் நாவலர் மற்றும் உயர் அதிகாரிகள் சமாதிக்கான இடத்தை தேர்ந்தெடுக்க மெரினா பீச் வந்தார்கள். முதலில் ஐஜி ஆபீஸ் எதிரே போய் பார்த்து எந்த இடத்தில் எந்த அமைப்பில் சமாதி அமைய வேண்டும் என்பதை முடிவு செய்தார் நாவலர். ஆனால் உள்துறை செயலாளர் டி.வி. வெங்கட்ராமன் மற்றும் JPR போன்றோர் அண்ணாவின் இதயக்கனி என்று பெயர் வாங்கியவர் தலைவர், அவரை அண்ணா சமாதிக்கு அருகில் தான் புதைக்க வேண்டும் என்று வாதிட்டார்கள். பின்னர் நாவலரும் சம்மதித்து அண்ணா சமாதி அருகே வந்து இடம் தேர்ந்தெடுத்தார். இடம் தேர்ந்தெடுத்த அரை மணி நேரத்தில் பொதுப்பணித்துறையின் பணியாளர்கள் வெகு வேகமாக செயல்பட்டார்கள். ஆனால் வியாழன் மதியம் தொடங்கிய வேலை வெள்ளிக்கிழமை பிற்பகல் தான் முடிந்தது. உள்துறை செயலாளரும் டிஜிபியும் அடிக்கடி வந்து மேற்பார்வையிட்டு வேலையை துரிதப்படுத்தினர். முதல்வரின் உடல் மெரினா வரும் முன்பே லட்சக்கணக்கான மக்கள் கூட்டம், ஆயிரக்கணக்கில் போலீஸ் ட்ரக்கில் இருந்து முதல்வரின் உடலை கீழே இறக்கும் சமயம் சுற்றியிருந்த கும்பல் நெருக்கியடித்துக் கொண்டு சமாதி அருகில் வர துடித்தது. சமாதியை நோக்கி லட்சக்கணக்கான மக்கள் ஓடி வர போலீசாரில் ஒரு பிரிவினரான குதிரை படை அவர்களை அடக்கப்படாத பாடுபட்டது. முடியவில்லை. எனவே கண்ணீர் புகை கொண்டு வீசப்பட்டது. அட பாவிங்களா, தலைவரை பார்க்க வந்தவங்க கண்ணை குருடாக்க பாக்குறீங்களா என்று குரல் எழுப்பியவாறு மண்ணையும் கற்களையும் எறிந்தனர். இந்த கலைபரத்தில் சிலர் சமாதி அருகே வந்து வாத்தியாரே, தெய்வமே, அப்பா என்றெல்லாம் கதறி துடித்தார்கள். வேறு வழி இல்லாமல் போலீசார் அவர்களை குண்டுக்கட்டாக தூக்கி தூரமாய் எறிய வேண்டி வந்தது. நிலைமை கட்டுக்கடுங்காமல் போகவே போலீஸ் துப்பாக்கி எடுக்க வேண்டி வந்தது. ஆவேசமாக வந்த கூட்டம் தலைவனை வச்சிருக்கிற இடத்திலே உயிரை விட்டா அதுவே போதும், சுடுங்க என்று அலற போலீசார் துப்பாக்கி பிரயோகம் செய்ய வேண்டி வந்தது. சுமார் 3:40க்கு முதல்வரின் உடல் வந்து சேர்ந்தது. உடனே மத்திய அமைச்சர் சிதம்பரமும் அருகில் சென்றார். உள்துறை செயலாளர் டி.வி. வெங்கட்ராமன் தன் சட்டையில் இருந்து சென்ட் பாட்டிலை எடுத்து சந்தன பேழையில் தெளித்தார். தொடர்ந்து முதல்வரின் உடல் மீதும் மரியாதையுடன் தெளித்தார். சிஎம்மோட ஃபேவரட் பிராண்ட் என்று முணுமுணுத்தார். அனைவரும் இறுதி அஞ்சலி செலுத்திய பின் முதல்வரின் உடலில் இருந்து தேசிய கொடி அகற்றப்பட்டது.
அவரின் உடை கொஞ்சமும் கசங்காமல் காணப்பட்டது. வலது கையில் ஒரு மோதிரமும் வாட்சும் இருந்தது. ஓர் அமைச்சர் எதையும் கழட்ட வேண்டாம்னு சொல்லிடுங்க என்றார். கழட்ட வேண்டாம் என்று பலரும் கோரசாக கத்தினார்கள். அப்படியே உடல் பேழைக்குள் வைக்கப்பட்டது. தொடர்ந்து உள்துறை செயலாளர் எல்லோரும் பார்த்தாகிவிட்டதா என்று கேட்கும்போதே என்டிஆர் எம்ஜிஆர் என்று உணர்ச்சிகரமாக குரல் கொடுத்தபடியே பேழையை மூட வாழ்க என்று கோஷம் எதிரொலிக்க கூடியிருந்த அமைச்சர்கள் சிலர் கலங்கி போய், ஏன் மூடுனீங்க, திறங்க, தலைவர் முகத்தை கடைசியா ஒரு தடவை பார்க்கணும் என்று கதறினார்கள். குறிப்பாக ராஜாராமும் ஆர்எம்வியும் திறங்க என்றார்கள் உறக்கம். ஆனால் டிவி வெங்கட்ராமன், வேணாம் சார், ஒரு முறை மூடிட்டா திரும்ப திறக்கக்கூடாது, அது சம்பிரதாயம் என்றார். இப்போது வீரப்பனும் சவுந்தரராஜனும் சேர்ந்து ப்ளீஸ் கடைசியா ஒரு தடவை பார்த்து விடுகிறோம் என்று கெஞ்சினார்கள். உடனே உள்துறை செயலாளர் கையெடுத்து கும்பிட்டு, வேணாங்க, சம்பிரதாயப்படி மூடப்பட்ட பெட்டியை திரும்ப திறக்கக்கூடாது, நான் நல்லதுக்கு தான் சொல்றேன் என்று சொன்னார். சரி, சந்தனக்கட்டையை எடுங்கப்பா என்று குரல் கொடுக்க துண்டு துண்டாய் இருந்த சந்தனக்கட்டைகள் ஆளுக்கொன்றாய் கொடுக்கப்பட்டன. பிறகு இராணுவம் மற்றும் போலீஸ் மரியாதை குண்டுகள் முழங்க பேழை குழியினுள் இறக்கப்பட்டது. சவுந்தரராஜன் தன் மடியில் வைத்து இருந்த புனித கங்கை நீர் செம்பை உடைத்து குழியில் தெளித்தார். மற்றவர்கள் அழுது கொண்டே சந்தனக்கட்டைகளை போட்டார்கள். டிஜிபி ரவீந்திரன் உப்பு என்று குரல் கொடுத்தார். எல்லார் கைக்கும் உப்பு வந்தது. கடைசியாக பளிங்கு கல் கொண்டு வரப்பட்டு அந்த மாமனிதரின் கல்லறை மூடப்பட்டது. உள்துறை செயலாளர் தன் பாக்கெட்டில் இருந்து சூடம் எடுத்து சவுந்தரராஜனிடம் கொடுக்க அவர் அதை கொளுத்தினார். ஒவ்வொருவராய் சூடத்தை கண்களில் ஒற்றி கொண்டார்கள்.